ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன வீடியோன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் வந்து சொல்கிறேன், என்ன வீடியோன்னு சொல்கிறேன். அதுக்குள்ளே நம்ம சேனல் வந்து எப்படி ஆரம்பித்தோம், எப்படி மெயின்டைன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வந்து நான் என்ன நினச்சேன் அப்படின்னா, மூணு பசங்க இருக்காங்க, நம்ம வந்து வச்சுட்டு எப்படி இந்த சேனல் ரன் பண்ணுறது அப்படின்னு நினச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி நினைக்கும்போது நம்ம வந்து பெண்களை நினச்சா எதையும் சாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு யோசனை வந்துச்சு. நிறையா பேர் ஷார்ட்ஸ் பார்த்தேன், நிறையா வீடியோஸ் பார்த்தேன், நிறையா லைவ் பார்த்தேன். அவங்களெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒரு தைரியம் வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஏன் நம்ம செஞ்சால் என்ன, நம்மளும் சாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு ஃபஸ்ட்டு ஒரு வீடியோஸ் வந்து எங்கள் வீட்டுக்காரங்க தான் போட்டாங்க. ஒரு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஷார்ட்ஸு அவர் தான் போட்டார், ஒரு வீடியோஸ் மட்டும். நம்ம வந்து சேனல் ஆரம்பிக்கும்போது ஒரு நூறு வியூவர்ஸ் போனாவே நமக்கு சந்தோஷமாக இருக்கும். அந்த மாதிரி போட்ட உடனே ஒரு ஐநூறு வாட்ச் வியூவர்ஸ் போச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் என்ன செஞ்சேன்னா, சரி அப்படின்னு சொல்லிட்டு டெய்லியும் வந்து ஷார்ட்ஸ் போட்டேன். அந்த மாதிரி போட்டதில் எனக்கு நிறையா வந்து சப்போர்ட் பண்ணாங்க. சப்போர்ட் பண்ண அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மிக்க மகிழ்ச்சி ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடைய ஆதரவு இல்லை அப்படின்னா நான் இந்த அளவுக்கு சப்ஸ்கிரைபர் நான் எடுத்திருக்க முடியாது. உங்களுடைய ஆதரவு, உங்களுடைய சப்போர்ட்டு எல்லாம் இருந்ததுனால தான் நான் வந்து இத்தனை சப்ஸ்கிரைபர் எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு நான் என்னை பொறுத்தளவுக்கு இது ஒரு பெரிய வளர்ச்சி தான் ஃப்ரெண்ட்ஸ். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு ஒரு நூறு சப்ஸ்கிரைபர் வர்றதே எனக்கு பெரிய விஷயமா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இப்போ வந்து நான் எதுக்கு வீடியோவே இது போடுறேன் அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ், நான் உண்மையை சொல்ல போகிறேன். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆயிரம் சப்ஸ்கிரைபர் மேலே நான் வந்து முடிச்சிட்டேன். ஆயிரம் சப்ஸ்கிரைபர் நான் எடுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாமே மக்களாகிய உங்களுடைய தயவால் மட்டும்தான் என்னால் சாதிக்க முடிஞ்சது. இதுக்கு மேலேயும் எனக்கு ஆதரவு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களை உங்களுடைய ஆதரவு என்னுடைய வெற்றிக்கின் அர்த்தம் தான் நான் நினைக்கிறேன். என்னாலேயும் வந்து இவ்வளோ சப்ஸ்கிரைபர் வந்து எடுக்க முடிஞ்சுது அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாம் உங்களுடைய தைரியமும் உங்களுடைய ஊட்டமும் தான் எனக்கு வந்து ஒரு ஷார்ட்ஸு போடலாமா வேண்டாமா, நம்மளாலேயும் சாதிக்க முடியுமா முடியாதான்னு யோசித்த கண்டிஷனில் அந்த டைமுக்கு இப்போது இருக்கிற மாதிரி இருக்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஷார்ட்ஸு போடலாமான்னு நினைக்க நினச்சேன். இன்றைக்கி நான் சேனல் ஆரம்பித்து இன்னும் இந்த மாதத்தோட நாலு மாதம் ஆகுது. இந்த நாலு மாதத்துல ஆயிரம் சப்ஸ்கிரைபருக்கு எனக்கு கொடுத்துருக்கீங்க. அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மிக்க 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 நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இப்போ வந்து நைட்டு பன்னெண்டு மணி ஃப்ரெண்ட்ஸ். ஏன் இந்த நேரத்துக்கு நான் வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னா, என்னுடைய பசங்க இப்போ தான் தூங்குறாங்க. நம்மளுடைய உழைப்பிற்கு வந்து நைட்டு பகலும் பார்க்காம உழைக்கணும் அப்படின்றதுனால நான் வந்து இப்போயே எடுக்கிறேன் அந்த வீடியோஸு. பார்க்குறவங்க இன்னும் மேலே மேலே நான் வளர்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், தைரியத்தை கொடுங்க. என்னுடைய வீடியோஸ் பார்க்குறவங்க சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதான் என்ன எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் பேசியிருக்கேன். நம்ம வந்து நம்மளாலேயும் முடியும். மூணு பசங்க இருந்தாலும் அவங்களையும் பார்த்துக்கிட்டு வீட்டு வேலையை செஞ்சுக்கிட்டு நம்மளாலேயும் சேனல் ரன் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு அர்த்தத்துக்கு தான் நான் சாதிச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடைய வெ உங்களுடைய ஆதரவு மட்டும்தான் என்னுடைய வெற்றி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் சேஃபாக இருங்க. ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு மேலே மேலே எனக்கு நீங்கள் தான் சப்போர்ட் கொடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மேலும் மேலும் ஆதரவு கொடுங்க. Okay bye friends.